இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன். உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். உம்மில் மகிழ்ந்து களிகூறுவேன். உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனை முழு இருதயத்தோடும் துதிக்கிறோமா? இல்ல அதிசயங்களை சொல்லி விவரிக்கிறோமா? நமக்கு அநேக காரியங்கள் நிமித்தமாக தேவன் அதிசயம் செய்திருப்பார் இல்லையா? அந்த அதிசயங்களை நம்ம பிறருக்கு கூறுகிறவர்களாய் செயல்படுகிறோமா? உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ந்து களிகூறுங்க. ஒருவேளை கஷ்டத்தின் நிமித்தமாக ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் காணப்படுறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ந்து களிகூறுங்க என்று வேதம் சொல்லும் போது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த காரியமா இருந்தாலும் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் மனதிலே மகிழ்ந்து களிகூறும்படியாக தேவனுடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீங்க செயல்படுங்க. அடுத்து பாக்குறோம், நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர். கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார். தம்முடைய சிங்காசனத்தை நியாயந்தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயந்தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் நியாயமான காரியங்களை செய்யும் போது தேவன் நீதி உள்ள நியாயாதிபதியாய் செயல்படுவார். அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவராய் செயல்படும் போது நம்ம அநேக காரியங்களை நியாயம் இல்லாமல் செய்யக்கூடாது. நீதியுள்ள காரியங்களாக நீதியுள்ள செயல்களில் ஈடுபடுகிறவர்களாய் செயல்படணும். இங்க பார்க்கிறோம், அவருடைய நியாய தீர்ப்பு ஆயத்தமாய் காணப்படுகிறது. நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காணப்படுறோம்? ஒரு தேவனுக்கு பயப்படுற பயத்தோடு நம்ம செயல்படுகிறோமா? அவருடைய நியாய தீர்ப்பு காணப்படுகிறதுனால் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுக்கு பிரியமான காரியங்களில் ஈடுபட்டு செயல்படணும். இங்க பார்க்கிறோம், நியாய தீர்ப்புக்கு செம்மையானவர்களை நீதி செய்கிறவராய் செயல்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் செம்மையா நம்முடைய இருதயத்தை செம்மையாய் வைத்திருக்கும் போது தேவன் நம்மளுக்கு நீதி உள்ள நியாயாதிபதியாய் செயல்படுவார். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இங்க பார்க்கிறோம், சிறுமைப்பட்டவர்களுக்கு அடைக்கலமானவர் அவர்தான். எந்த காலத்திலும் அவர் தஞ்சமானவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் நம்ம சிறுமைப்பட்டிருக்கனே, எனக்கு ஒரு அடைக்கலம் இல்லையேன்னு சொல்லி அங்கலாய்க்காம அவருடைய கரத்துல நீங்க இருக்கும்போது அவர்தான் உங்களுக்கு அடைக்கலமாக செயல்படுவார். இங்க பார்க்கிறோம், தேடுகிறவர்கள் அனைவருக்கும் அவர் கைவிடுவதில்லை. நீங்க தேடுகிறவர்களாய் காணப்படுறீங்களா? ஆண்டவர் சமூகத்தை நீங்க தேடி இருக்கும்போது அவர் உங்களுக்கு மகிமையான காரியங்களை செய்ய வல்லவர். அது மாத்திரமல்ல, அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் நீங்க அவரை நம்பி இருக்கும் போது நீங்க உறுதியா பற்றி இருங்க. உறுதியா பற்றி இருக்கும் போது தேடுகிறவர்கள் யாவரையும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில எந்த காரியமா இருந்தாலும் சரி, என்னை யாருமே பார்க்க மாட்டேக்காங்க, கைவிட்ட சூழ்நிலையில் நான் இருக்கிறேன்னு சொல்லி அங்கலாய்க்காம நீங்க தேவ சமூகத்தில் முறையிடும் போது தேவன் உங்களையும் கை தூக்கி விட வல்லவர். இங்க பாக்குறோம், சீயோனிலே வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள். சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார். மரண வாசலிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளையெல்லாம் சியோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் களிகூறும்படிக்கு. நம்முடைய வாழ்க்கையிலும் அவருடைய வாசலில் களிகூறும்படிக்காக நம்ம செயல்படுகிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் எந்த காரியமா இருந்தாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுகிற காரியங்களில் நம்ம ஈடுபடுகிறோமா? சிறுமைப்பட்டவர்களை கூப்பிடுதலை அவர் மறவார். எந்த காரியத்திலும் ஒருவருடைய மரணக்கட்டுகளில் இருக்கும்போது கூட, வியாதியின் படுக்கையில் இருக்கும்போது கூட தேவனை நினைக்கும் போது அவர் நம்மை தூக்கி விடுகிற தேவனாய் செயல்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த தூக்கி விடுகிற காரண நிமித்தமாக விடுதலை கொடுத்திருக்கும் போது, தேவனை பற்றி நமக்கு அதிசயங்களை தேவன் செய்திருக்கும் போது அந்த அதிசயங்களை நம்ம பிறருக்கு விவரிக்கிறவர்களாய் செயல்படணும். அது மாத்திரமல்ல, நமக்கு அந்த காரியத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட காரியத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுத்திருக்கும் போது, அந்த ரட்சிப்பை கொடுத்திருக்கும் போது, அந்த ரட்சிப்பை நிமித்தமாக அநேக பேருக்கு பிரதிபலிக்கிற தன்மையில் தேவனை மகிமைப்படுத்துகிற விதத்தில் நீங்க காணப்படணும். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் மறப்பதில்லை. எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்வது போல் சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. தேவன் உங்களை மறக்கிற தேவன் அல்ல, உங்களை நினைக்கிற தேவனாக செயல்படுவார். உங்களுடைய வாழ்க்கையிலும் சிறுமை எந்த காரியத்தின் நிமித்தமாக சிறுமைப்பட்டு இருக்கிறேன், அங்கலாய்த்து காணப்படுகிறேன் சொல்லி அங்கலாய்க்காம உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க தேவன் மீது மாத்திரம் விசுவாசத்தோடு அவரை மாத்திரம் முன்வைத்து நீங்க செயல்படும் போது தேவன் உங்களுடைய நம்பிக்கையை ஒருபோதும் கெட்டு போக விடுவதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் உங்களுடைய நம்பிக்கையை உங்களுடைய விசுவாசத்தை காண்கிற தேவனாக நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த காரியத்தை நிமித்தமாக தேவன் கடந்து வந்து உங்களுக்கு ஒரு பதில் செய்ய வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் மீது மாத்திரம் நம்பிக்கை வைத்து செயல்படுங்க. சோஸ்தர் ஏசப்பா, ஏசப்பா உண்மையை மாத்திரம் பிடித்துக்கொள்ள நம்பிக்கையோடு செயல்பட ஏசப்பா ஒவ்வொருத்தரும் உம்மை முழு இருதயத்தோடும் பிடித்துக்கொள்ள கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று வார்த்தையின்படி ஒவ்வொருத்தருக்கும் கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். நீங்க மகிமையான காரியங்களை செயல்படுத்துவீராக. உம்மை மாத்திரம் நம்பிக்கொள்ள கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.